அதாவது பாக்கியலட்சுமி சீரியலை ஆரம்பத்துலேருந்து பார்க்குறவங்களுக்கு நிறைய பேருக்கு கோபி மேலே ஒரு கோபம், ஆத்திரம், வெறுப்பு ஒன்று இருக்கும். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈஸ்வரி மேலேயும் கோபம் இருக்கும். சில பேருக்கெல்லாம் பாக்கியா மேலேயே கோபம் உண்டு. ஆனால் எல்லாருமே அத்தனை பேருமே வந்து அடச்சை இது ஒரு கேரக்டரா அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு கேரக்டர் மாதிரி உருவாக்கப்பட்டு எல்லாத்தையும் எரிச்சல் படுத்துறதுக்காக ஒரு சீ சீரியல் ஒரு ஆள் இருப்பாங்களா, அந்த மாதிரி ஆளாக இருக்கக்கூடியது யார் அப்படின்னு வந்து பார்த்தா இனியாவுடைய கதாபாத்திரம் தான். அந்த கதாபாத்திரம் ஆரம்பத்துலேருந்தே வந்து உதவிங்கிறது ஒரு துளியும் செஞ்சதில்லை, உபத்திரவம் மட்டும் தான் செஞ்சிருந்திருக்கு. இம்மெச்சூரிட்டியோடைய உச்சக்கட்டமாக இருந்திருக்கு, சுயநலத்தின் உச்சக்கட்டமாக தான் இருந்திருக்கு. ஆனால் அந்த ஒரு அப்படி ஒரு இனியா வந்து கட கட கடன்னு அப்படியே ஸ்கூல் ஃபர்ஸ்ட் எடுத்தாங்க, அப்படியே வந்து பெரிய லெவலில் மார்க் எடுத்தாங்க, அப்படியே சூப்பராக வந்து காலேஜ் சேர்ந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து வீட்டில் வந்து நடந்தால் சில்லறத்தனமாக நடந்துகிட்டு இருப்பாங்க. ஆனால் வந்து இப்போ டான்ஸ் காம்படிஷனில் கலந்துக்கிட்டு அப்படியே வந்து இப்போ ஒரு பெரிய ரியாலிட்டி ஷோவே ஜெயிக்க போகிறாங்கிறதெல்லாம் பார்த்தா பல பேருக்கு கடுப்பாக இருந்துச்சு. ஆனால் அந்த ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா மேடை ஏற்றுனதே இந்த பக்கம் வந்து ராதிகா, இந்த பக்கம் வந்து பாக்கியா அப்படின்னு ரெண்டு பேர்த்தையுமே வந்து இப்போ மேடை ஏற்றி என்னதே உனக்கு ரெண்டு அம்மாவா அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் கிண்டல் பண்ண அவங்க அப்படியே கான்சன்ட்ரேஷன் மிஸ் ஆகி வந்து அந்த காம்படிஷனில் தோத்துறாங்க. தோத்ததுக்கப்புறமா வீட்டுக்கு வந்து அப்படியே கொந்தளிக்கிறாங்க. ஏய் இவ யார், நீ நீ எதுக்கு மேடையில் ஏறணுன்னு ராதிகாட்ட கொந்தளிக்க, ராதிகா அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா பாக்கியா கிட்ட நம்மளாம் சேர்ந்து ஃபேமிலி ட்ரிப் போகலாங்கிறாங்க. இது என்ன கொடுமைங்கிறதே நமக்கு ஒன்றும் புரியல. செவுத்தே டம்மு டம்முன்னு முட்டிக்கிற மாதிரி தான் அந்த கதை போகுது. ஆனால் என்ன ஒன்று, இனியா தோத்துட்டாங்கன்னு சில பேருக்கு சந்தோஷமாக இருக்கும், அது எனக்கும் லைட்டாக உண்டு தான். உங்களுக்கும் அந்த சந்தோஷம் இருக்காங்கிறத சொல்லுங்கள். அப்படியே மறக்காமல் கீழே இருக்க அந்த ஷாப்பிங் ஐக்கானை கிளிக் பண்ணியோ டிஸ்கிரிப்ஷன்லேயோ இருக்கக்கூடிய ஃப்ளிப்கார்ட் மிந்த்ராவில் இருக்க ஆஃபர்ஸ்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. ஏகப்பட்ட ஆஃபர்ஸ் கூலிங் கிளாஸ்லேருந்து ஆரம்பித்து அதுக்கப்புறம் வந்து வாட்ச், ட்ரெஸ் எல்லாத்துலேயுமே இருக்குது. பிடிச்ச ப்ராடக்ட்ஸை வாங்கிக்கோங்க. அப்படியே மறக்காமல் Idam Porul சேனலையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you.